பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற பூம்புகார் வன்னியர் சங்க மகளிர் மாநாட்டில் பெயரளவு கூட அன்புமணியின் போட்டோ இடம்பெறாததும், தந்தையை மிஞ்சிய தனையன் இருக்கக்கூடாது என ராமதாஸ் கடுமையாக சாடியதும் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது. தமிழ்நாட்டில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி அரசியல் கட்சிகள் வேக வேகமாக பயணித்து வருகின்றன. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கட்சிகளில் ஒன்றாகவும் குறிப்பாக வட தமிழ்நாட்டில் முக்கியமான கட்சியாகவும் திகழும் பாமகவில் மறைந்த முதலமைச்சர்களான கருணாநிதி, ஜெயலலிதாவிற்கு நிகரான செல்வாக்குடன் இருப்பவர் ராமதாஸ். அவர் உருவாக்கிய பாமக இன்று குடும்ப சண்டையால் பிளவுபட்டு வருகிறது. கட்சியை முழுமையாக கைப்பற்ற அவரது மகன் அன்புமணியும் தான் இருக்கும் வரை தான் எடுப்பதே முடிவு என்பதில் திடகாத்திரமாக ராமதாசும் மாறி மாறி மல்லு கட்டி வருகின்றனர். பெற்ற தாயை அடித்தார், தந்தையை வேவு பார்த்தார், பணத்தை கொடுத்து கட்சிக்காரர்களை அவர் பக்கம் எடுக்கிறார் என பாமகவினரை அதிர வைக்கும் அளவிற்கு அன்புமணி மீது ராமதாஸ் அடுக்கடுக்காக பல புகார்களை தெரிவித்து வருகிறார். கட்சியின் முடிவுகளை யார் எடுப்பது, கூட்டணியை யார் முடிவு செய்வது என்ற அதிகார மோதலே இதன் ஆணிவேராக உள்ளது. நீதிமன்றம் வரை இந்த விவகாரம் சென்ற நிலையில் மாமல்லபுரத்தில் அன்புமணி நடத்திய பாமக பொதுக்குழுவில் ராமதாசிற்கு தனியாக இருக்கை போடப்பட்டு இருந்தது. மாமல்லபுரத்தில் ராமதாஸை புகழ்ந்து பேசிய அன்புமணி, ராமதாசால் கட்சியை நிர்வகிக்க முடியாத சூழல் இன்று உள்ளதாகவும் பதவிக்காக நான் வரவில்லை என்றும் பேசி கட்சியினர் மத்தியில் வரவேற்பை பெற்றார். இந்த நிலையில் பூம்புகாரில் ராமதாஸ் நடத்திய வன்னியர் சங்க மகளிர் மாநாட்டில் ராமதாஸ், அவரது மனைவி சரஸ்வதி மற்றும் மறைந்த குரு ஆகியோரது உருவப்படங்கள் முகப்பில் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அன்புமணியின் புகைப்படம் பெயரளவிற்கு கூட இடம்பெறவில்லை. மேலும் அந்த மாநாட்டில் பேசிய ராமதாஸ், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி கூட்டணி அமைப்பேன், நான் சொல்வதுதான் நடக்கும், யார் சொல்வதையும் கேட்காதீர்கள், தந்தையை மிஞ்சிய தனையன் இருக்கக்கூடாது என்று அன்புமணியை காரசாரமாக விமர்சித்து பேசினார். தந்தையும் மகனும் சமாதானப்படுத்த கட்சியின் மூத்த தலைவர்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் தோல்வியில் முடிந்து வரும் நிலையில் குடும்பத்தினர் இவர்களை சமாதானப்படுத்த எடுக்கும் முயற்சிகளும் தொடர் தோல்வியில் முடிந்து வருகிறது. தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்களே உள்ள நிலையில் ஒருங்கிணைந்த பாமகவாக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வார்களா அல்லது பிளவுபட்ட பாமகவாக தேர்தலை எதிர்கொள்வார்களா என்ற கேள்வியும் அரசியல் களத்தில் எழுந்துள்ளது.